உலகத் தமிழர்களின் உயிர் நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.
இந்தியாவில் தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கம் மீதான தடை மேலும் 5 ஆண்டுகளுக்கு நீடிக்கப்பட்டுள்ளதாக இந்திய ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. இதன்படி விடுதலை புலிகள் மீதான 5 ஆண்டு தடை நீடிப்பை டெல்லி உயர்நீதிமன்ற நடுவர் மன்றம் உறுதி செய்துள்ளது. கடந்த மே 14ஆம் தேதி 5 ஆண்டு தடை நீடிக்கப்பட்ட பின்னர் சட்டவிரோத செயல்கள் தடுப்புச் சட்டத்தின் கீழ் அந்த நடுவர் மன்றத்தை மத்திய உள்துறை அமைச்சு அமைத்தது. இலங்கை தமிழர்களுக்கு தனி ஈழம் வழங்க போராடிய விடுதலை புலிகள் இயக்கம் இந்தியாவில் ஏற்கனவே தடை செய்யப்பட்டிருந்தது. அந்த தடை முடிவுக்கு வரவிருந்த வேளையிலும் மேலும் 5 ஆண்டுகளுக்கு தடையை நீடித்து மத்திய உள்துறை அமைச்சு உத்தரவிட்டுள்ளது. தொடர்ந்தும் அந்த இயக்கத்தை சட்டவிரோத அமைப்பு என்று அறிவிக்க போதிய காரணம் உள்ளதா என்பதை முடிவு செய்ய டெல்லி உயர்நீதிமன்ற நீதிபதி மன்மீத் பிரீதம் சிங் அரோரா தலைமையில் நடுவர் மன்றம் ஏற்படுத்தப்பட்டது. இந்த நிலையில் கடந்த வெள்ளிக்கிழமை உள்துறை அமைச்சு அறிக்கையொன்றை வெளியிட்டது. கடந்த 2009ஆம் ஆண்டு இலங்கையில் தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கம் வீழ்த்தப்பட்டது. இருப்பினும் தனி ஈழம் கோருவதையோ அதற்கான பிரசாரம் மற்றும் நிதி திரட்டும் நடவடிக்கைகள் மூலம் ஈழம் அமைப்பதற்கான பணிகளில் ரகசியமாக ஈடுபடுவதையோ அந்த இயக்கம் கைவிடவில்லை என்று நடுவர் மன்றத்திடம் மத்திய அரசு தெரிவித்துவிட்டது என்று அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அரசு அளித்த தகவலின் அடிப்படையில் UAPA சட்டத்தின் கீழ் தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கத்தை சட்டவிரோத அமைப்பு என்று அறிவிக்க போதிய ஆதாரம் இருப்பதாக நடுவர் மன்றம் கூறியுள்ளது. எனவே அந்த இயக்கத்திற்கு விதிக்கப்பட்ட தடையை நீடித்து மத்திய அரசு பிறப்பித்த உத்தரவை உறுதி செய்வதாகவும் அறிவித்துள்ளது. இந்தியாவின் இறையாண்மைக்கு தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கம் தொடர்ந்து அச்சுறுத்தலாக உள்ளது என்றும், இந்தியாவின் பாதுகாப்பு மற்றும் ஒருமைப்பாட்டிற்கு தீங்கிழைக்கும் நடவடிக்கைகளில் விடுதலை புலிகள் இயக்கம் தொடர்ந்து ஈடுபடுகிறது என்றும் நடுவர் மன்றம் தனது தீர்ப்பில் குறிப்பிட்டுள்ளதாகவும் இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
உலகத் தமிழர்களின் உயிர் நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.